ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? காலை வணக்கம். இன்றைக்கி வேறு சனிக்கிழமை. நான் வந்து மும்முரமாக வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க. நானுமே வந்து கிளம்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது காமிச்சேன் இல்லைங்க, மழை நேற்று வந்து கொஞ்சம் அதிகமாக அடிச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து முருங்கை மரத்தில் ஏறி ஃபுல்லாக இருக்கிற காயெல்லாம் பொறிச்சிட்டேன். இன்னும் வந்து பாதி இருக்குது, இன்னும் முக்கால்வாசி இருக்குது. ஒன்று வந்து நாளைக்கு தான் வந்து பொறிக்கணும். நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. பொறிச்சதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். சரிங்களா? ஃபுல்லாகவே பொறிச்சிட்டேன். எப்படி தெரியுதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாகவே. இது வந்து ஆகாதுங்க. இது வந்து நான் விதைக்காக எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இந்த காய் வந்து விதைக்காக. இந்த மாதிரி பெருசு நல்லா தான் இருக்கும். காயெல்லாம் சூப்பராக இருக்கும். கசக்கவெல்லாம் கசக்காதுங்க. இந்த காய் வந்து நல்லா சூப்பராக இருக்குன்னு வைங்களேன். கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்றக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதை பாருங்க, ஃபுல்லாக அடித்து காலி பண்ணியாச்சு பாருங்க. ஆனால் இந்த சைடு இருக்கிறதெல்லாம் பொறிக்கலைங்க, கொஞ்சம் டைம் பத்தலை. அதனால் வந்து பாருங்க, மேலெல்லாம் இருக்குது பாருங்க, நிறையா இருக்குங்களா, அதெல்லாம் பொறிக்கணும். பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ தான் இட்லி வந்து சாப்பிட்டேங்க. 4 இட்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டு டீ ஒன்று குடிச்சிட்டு வந்தேன். குடிச்சிட்டு இப்போ ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து சாப்பிட்டு அப்படியே போயிருக்கலாம். இருந்தாலும் முருங்கைக்காலாம் எடுத்துகிட்டு போகணுங்க. அதனால தான் வந்து ரிட்டனு மறந்துட்டு போயிட்டேன் நான். அதனால தான் வந்துட்டு முருங்கைக்காலாம் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் வந்து லப்பர் பேண்ட் போட்டு கொண்டு போய் தரணும் கடையில். ஏதாச்சும் ஒன்று பண்ணலாங்க. ஏன்னா மேலே வந்து வெயிலுக்கு வந்து பட்டு போகுது, வேஸ்ட்டாக போயிடுது எல்லாமே. மழை அடித்ததுக்கு பாருங்கள், முருங்கைக்காவாது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ வந்து உடஞ்சிருச்சு. அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறையா முருங்கைக்காய் இருந்தது, அதையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஃபுல்லாக இருக்கிற முருங்கைக்காய் எல்லாமே பொறிச்சிட்டு பாதி வந்து இந்த லைனுக்கு போடுறதெல்லாம் வந்து கட் பண்ணி விடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப ஆபத்தாக முடிஞ்சிடும். அதனால தான் வந்து காற்றுக்கு வந்து ஒயரவே இழுத்தாலும் இழுத்துருங்க. அந்த காற்றெல்லாம் இப்போ வந்து ஓவராக அடிக்குது. அதனால தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.